மொனராகலை புத்தல பகுதியில் பலவந்தமாக கடத்தி செல்லப்பட்டு பாதாள அறை ஒன்றில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த 14 வயது சிறுமியை போலீசார் நேற்று மீட்டுள்ளனர். சிறுமி அவரது காதலன் என கூறப்படும் 20 வயது இளைஞன் கடத்தி சென்றதாக கூறப்படுகிறது. புத்தல கட்டுக்கக கல்கே பகுதியில் உள்ள வீடொன்றுக்கு கடந்த 9ஆம் திகதி இரவு வந்த 3 இளைஞர்கள் அங்கு உறங்கிக் கொண்டிருந்த 14 வயதுடைய சிறுமியை கடத்தி சென்றுள்ளனர். இதன்போது கடத்தலை தடுக்க முயன்ற சிறுமியின் தந்தையின் கையை இளைஞர் ஒருவர் கூரிய ஆயுதத்தால் தாக்கியதாக போலீசார் தெரிவித்தனர். சிறுமியின் தந்தை போலீசில் செய்த முறைப்பாட்டின் பிரகாரம் சம்பவத்துடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபர் கைது செய்யப்பட்டு வெள்ளவாய நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்டு எதிர்வரும் 24ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். ஆனால் கடத்தப்பட்ட சிறுமியை போலீசாரால் கண்டுபிடிக்க முடியவில்லை. எவ்வாறாயினும் நீண்ட விசாரணையின் போது பிரதான சந்தேக நபருடன் சிறுமியை கடத்த வந்த மற்றைய இரு இளைஞர்களையும் போலீசார் கண்டுபிடித்தனர். அதன்படி இரு இளைஞர்களையும் போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தியதில் கடத்தப்பட்ட சிறுமியை புத்தல புறநகர் பகுதியில் உள்ள பிரதான சந்தேக நபரின் மாமாவின் வீட்டின் பாதாள அறை ஒன்றில் அடைத்து வைத்ததாக வாக்குமூலம் அளித்தனர். அதன்படி புத்தல போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி போலீஸ் பரிசோதகர் ஜெயதிலக பண்டார உள்ளிட்ட அதிகாரிகள் குழு ஒன்று குறித்த வீட்டிற்கு விரைவாக சென்றுள்ளனர். பின்னர் அங்கு அடைத்து வைக்கப்பட்டிருந்த சிறுமியை மீட்டுள்ளனர். சிறுமியை மறைப்பதற்காக இந்த பாதாள அறை கடந்த 1.5 மாதங்களுக்கு முன்னர் தயார் செய்யப்பட்டதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். 5 அடி உயரமும் 6 அடி அகலமும் கொண்ட இந்த அறையின் காற்றோட்டத்துக்காக 2 சிறிய துளைகள் மட்டுமே இருந்துள்ளது. பின்னர் இதற்கு உதவி வழங்கிய வீட்டின் உரிமையாளரையும் போலீசார் கைது செய்துள்ளனர். அங்கிருந்து மீட்கப்பட்ட சிறுமி மருத்துவ சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சந்தேக நபர்களை நேற்று வெள்ளவாய நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய போது அவர்களை 14 நாட்களுக்கு விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள சம்பவத்தின் பிரதான சந்தேக நபர் கடத்தப்பட்ட 14 வயது சிறுமியின் மூத்த சகோதரியுடன் இதற்கு முன்னர் காதல் தொடர்பு வைத்திருந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பல சந்தர்ப்பங்களில் தன்னுடன் வருமாறு அந்த இளைஞர் முன்வைத்த கோரிக்கைகளை மூத்த சகோதரி மறுத்த பிறகு அவரது உறவை நிறுத்திவிட்டு கடத்தப்பட்ட 14 வயது சிறுமியுடன் தனது காதல் உறவை தொடங்கியுள்ளார். சுமார் 2 மாதங்களுக்கு முன்னர் சந்தேக நபர் சிறுமியை பலவந்தமாக அழைத்து சென்றதுடன் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் பிணையில் விடுவிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.